பார்வதி தேவி தன்னோட பக்தர்களோட குறைகளை தீர்த்து விட்டு வர்றதுக்காக போயிருந்தப்ப கார்த்திகை பெண்கள் தானே முருகப்பெருமானுக்கு பாலூட்டி சீராட்டி அன்போடு வளர்த்தது. தன்னுடைய வேலைகளையெல்லாம் முடிச்ச பார்வதி தேவி மறுபடியும் முருகப்பெருமானை பார்க்க வந்தாங்க. ஆறு குழந்தைகளையும் கட்டி அணைச்சு ஆறு குழந்தைகளை ஒரு குழந்தையா மாற்றி ஆறுமுக கடவுளா நமக்கு தரிசனம் தந்தாங்க இல்லையா? அதற்கப்புறம் பிறப்புலையே சர்வ வல்லமையோட திறமைசாலியா இருக்கிற முருகப்பெருமானுக்கு தன்னோட ஞானப்பாலை கொடுத்து இன்னமும் மிகச்சிறந்த புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் மாத்துறாங்க பார்வதி தேவி. ஞானப்பாலை அருந்திய முருகப்பெருமானோ ஞான பண்டிதனா உருவாகிறாரு. இதை தரிசித்து கார்த்திகை பெண்கள் அனைவரும் பார்வதி தேவியும் முருகப்பெருமானையும் வணங்கி தொழுறாங்க. அப்போ முருகப்பெருமான் பார்வதி தேவிய பார்த்து, அம்மா, நீங்க எனக்கு அம்மா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அம்மா, லோக நாயகி, ஜெகன்மாதா. உங்களை போலவே இவங்க ஆறு பேரும் என்னை அன்போடும் பாசத்தோடும் பாலூட்டி சீராட்டி வளர்த்ததுனால இவங்களும் தாய் ஸ்தானத்தை அடையறாங்க இல்லையா? அதனால இவங்களுக்காக நான் ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறேன், உங்க அனுமதியோட அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு பார்வதி தேவியும் முருகனை பார்த்து சிரிச்சு அனுமதியும் கொடுக்கறாங்க. அப்ப முருகப்பெருமான் என்ன செஞ்சாரு தெரியுமா? என்னை இவ்வளவு அன்போடும் அக்கறையோடும் கவனிச்ச கார்த்திகை பெண்களே, நீங்கள் அறுவரும் இந்த வானத்துல நீங்காத நிலைத்து இருக்கிற ஆறு நட்சத்திரங்களாக இருக்கணும். அது மட்டும் இல்ல, மாசத்துல வர்ற கிருத்திகை நட்சத்திரத்துல என்னக்காக விரதம் இருந்து வணங்கி வழிபடும் அனைவருக்கும் என்னோட சேர்த்து கார்த்திகை பெண்களான உங்க ஆறு பேரோட ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்க பெறுவாங்க. அதே போல கிருத்திகை விரதம் இருக்கும் அனைவருக்கும் அவங்க கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு வரம் கொடுக்கிறாரு. இதை கேட்டு பெருமகிழ்ச்சி அடைந்த கார்த்திகை பெண்களோ முருகப்பெருமான் சொன்னது போலவே வான் வெளியில இன்றைக்கும் ஆறு நட்சத்திரங்களாக நீங்காத இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இதுதாங்க கிருத்திகை விரதத்தோட சிறப்பு. அதனாலதான் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இன்னைக்கும் பல முருகன் கோவில்கள்ல சிறப்பு பூஜைகளும் திருவிழாக்களும் நடக்கிறத நம்ம பார்த்திருப்போம். சரி, இதுக்கப்புறம் என்ன நடந்தது?